Hello friends, Ayyanar serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது பாண்டியனுக்கு நம்ம சோழனும் நிலாவும் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்க விஷயம் வந்து தெரிஞ்சு போச்சு. அதனால் ரொம்பவே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. சோழன் விஷயத்தில் ஏதோ ஒரு குழப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லி தோணிக்கிட்டே இருந்தது. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து ரொம்பவே கோவமாக எங்கள் சோழன்கிட்ட போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே பயங்கர கோவத்தோட சோழனோட சட்டையை பிடிச்சிக்கிறாங்க. டேய், நீ டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியாடா? எதுக்குடா அப்ளை பண்ண? உனக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கிறது உனக்கு பிடிக்கலையாடா? நிலா அவங்க ரொம்ப நல்லவங்க தானே, அண்ணி கூட உனக்கு என்னடா சண்டை, எதுக்காகடா நீ டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்க? நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன். நம்ம வீட்டுக்கு ஒரு பொண்ணு வந்து இருக்குது, நம்ம நம்ம குடும்பத்தை பற்றி ஊரில் உள்ளவங்க என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நிலா அண்ணி உங்களை உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டில் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே, ஏன் நீ டிவோர்ஸ் பண்ணுற? அப்போது நிலா அண்ணி இந்த வீட்டில் இருக்கிறது உனக்கு பிடிக்கலையாடா? டேய், உன்னை நான் கொன்னே போட்டுருவேன்டா, இப்படி லூசுத்தனமாக வேலை ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருந்த அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கோவத்தில் சோழனை பயங்கரமாக பிடிச்சி அடிக்கிறாங்க. எங்கள் நிலா இருந்துட்டு, ஐயோ சோழன் அடி வாங்குறாரே, பாண்டியன் கொஞ்சம் நிறுத்துங்க, அவருக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எனக்காக தான் அவர் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணோம், அது வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த நம்ம பல்லவனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அண்ணி என்ன அண்ணி, எதுக்காக டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணீங்க? அப்போது அண்ணன் கூட சேர்ந்து வாழ உங்களுக்கு பிடிக்கலையா? இந்த வீட்டில் இருக்க பிடிக்கலையா? ஓ, என் அப்பா அடிக்கடிக்கு பீடி குடிக்கிறாரே அது வந்து உங்களுக்கு பிடிக்கலையா? இந்த வீட்டில் இருக்க உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லையா அண்ணி? அதனால தான் நீங்கள் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களா? அண்ணி என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க அண்ணி. இந்த வீட்டை விட்டு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா நல்லாவே இருக்காது அண்ணி, ப்ளீஸ் அண்ணி இந்த வீட்டை விட்டு போகணும்னு சொல்லிட்டு எக்காரணத்து கொண்டும் நீங்கள் முடிவு எடுக்காதீங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து அழுகுறாங்க. நிலாவுக்கு வேறு வழியே இல்லை, உண்மையை சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த உண்மையுமே சொல்லிடுறாங்க. எங்கள் வீட்டில் வந்து ஒரு மாப்பிள்ளை பார்த்தாங்க, அவன் சரியில்லாதவன், எனக்கு படிக்கணும் நல்ல வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு நிறையவே ஆசை இருக்குது, ஆனால் அதை யாருமே கேட்காம எனக்கு கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சாங்க. அதனால தான் அந்த கல்யாணத்துலேருந்து தப்பிக்கிறதுக்காக தான் சோழன்கிட்ட நான் ஹெல்ப் கேட்டேன். சோழனும் நானும் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என் அப்பாவும் எனக்கு பார்த்த மாப்பிள்ளையும் பின்னாடியே துரத்திக்கிட்டு வந்தாங்க. நாங்கள் எங்களை காப்பாற்றிக்கிறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் போனோம். நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு அப்பா அம்மா வந்து தடுக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு போலீஸே எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். நானும் சோழனும் லவ் பண்ணியெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கல, நாங்கள் விருப்பம் இல்லாமல் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற விஷயத்த இங்கே நிலா வந்து எல்லார் முன்னாடியுமே சொல்லிடுறாங்க. பாண்டியனுக்கும் பல்லவனுக்கும் பயங்கர அதிர்ச்சி. இங்கே நம்ம சேரன் வந்து சைலண்ட்டாக நின்றுக்கிட்டு இருக்காங்க.
சேரனுமே எல்லாமே சொல்கிறாங்க. ஆமாம் பாண்டியா, எனக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரியும். எப்போனா ரிசப்ஷன் நடக்க இருந்ததில்ல, அப்போவே எனக்கு தெரியும். இவங்களுக்கு பிடிக்காம நடந்திருக்க கல்யாணம் நம்ம ரிசப்ஷன் வச்சதுனால நிலா வந்து ரிசப்ஷனுக்கு வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி ரிசப்ஷனில் நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வெளியே வந்தேன். அப்போது நம்ம குடும்பமானம் கெடக்கூடாது அப்படின்றதுக்காக நிலா தான் ரிசப்ஷனுக்கு வந்து நின்றது. அப்படியே என்னென்னமோ போயிட்டு தள்ளிக்கிட்டு வந்துருச்சு. இப்படி சோழனும் நிலாவும் பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாண்டியனுக்கும் பல்லவனுக்கும் பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. பல்லவன் வந்து அழுகுறாங்க. அண்ணி, அப்போது நான் நினச்சது எல்லாமே தப்பா? இந்த வீட்டுக்கும் ஒரு பொண்ணு வந்து இருக்கிறாங்க அப்படின்றது வந்து எல்லாருக்குமே ஆச்சரியமான விஷயந்தான். ஆனால் நீங்கள் எங்கள் வீட்டில் இருந்தீங்க, நீங்கள் இருக்கிறதுனால நாங்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷம். ஆனால் நீங்கள் என்னடானா நீங்களும் சோழன் அண்ணனும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணல, விருப்பம் இல்லாமல் சுச்சுவேஷன்னால தான் கல்யாணம் பண்ணோன்னு சொல்லிட்டு இடியை தூக்கி போடுறீங்க. அண்ணி, நடந்தது நடந்து போச்சு, உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் பிரியணுமா? நீங்கள் இதே வீட்டில் இருங்க அண்ணி. சோழன் அண்ணனுமே ரொம்ப நல்லவன், அவர் பொய் மட்டும் தான் சொல்லுவார். அந்த அளவுக்கு நிறைய பொய் சொல்லி பெரிய பெரிய திருட்டு வேலை பண்ணுற அளவுக்கெல்லாம் அவர் பொய் சொல்ல மாட்டார் அண்ணி. அவருமே ரொம்ப நல்லவன் தான் அண்ணி. ப்ளீஸ் அண்ணி, இந்த வீட்டை விட்டு போயிடாதீங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து கெஞ்சுறாங்க. நிலா இருந்துட்டு, பல்லவா, நான் உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல. என் என்னுடைய லட்சியம் தான் எனக்கு முக்கியம். என் லட்சியத்துக்காக என் அப்பா அம்மாவே நான் தூக்கி போட்டுட்டு வந்தேன். நான் நல்லா வேலைக்கு போகணும், கை நிறைய சம்பாதிக்கணும், நான் சொந்த காலில் நிற்கணும்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய லட்சியம் இருக்குது. அதெல்லாம் நான் நடத்தி காட்டணும். என் பெற்றவங்க முன்னாடி நான் வளர்ந்து நிற்கணும் பல்லவா. நான் பண்ண வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. இதுக்கு நடுவில் இந்த கல்யாணம் அது இதுனெல்லாம் நான் எதுவுமே மைண்டில் போட்டு குழப்பிக்க முடியாது பல்லவா. நான் சொல்கிறது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணி, இங்கே பாருங்க அண்ணி, உங்கள் வீட்டில் உங்களை இந்த வேலைக்கு போக வேண்டாம், அந்த வேலைக்கு போக வேண்டாம், இதை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டிஷன் போடுவாங்க. ஆனால் அப்படி இல்லை, இந்த வீட்டில் நீங்கள் என்ன நினச்சாலுமே எல்லாமே நடக்கும் அண்ணி. உங்கள் கூட பக்கத்துணையாக சோழன் அண்ணன் நிற்கும். நீங்கள் என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இல்லை நீங்கள் நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, எதுக்குமே தடை சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சதை எல்லாத்தையுமே சாதிக்கலாம் அண்ணி. ஆனால் இந்த வீட்டை விட்டு மட்டும் போகணும்னு நினைக்காதீங்க அண்ணி, ப்ளீஸ் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பல்லவன் வந்து கெஞ்சுறாங்க. எங்கள் நிலாவோ, இல்லை பல்லவா, நான் சொல்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். ரொம்ப நாளைக்கு நான் அந்த வீட்டில் இருக்க முடியாது, நான் இந்த வீட்டை விட்டு சீக்கிரமாகவே போயிடுவேன் பல்லவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பல்லவனுக்கு மனசு கஷ்டம் தாங்கவே முடியல. ஏன்னா நம்ம நிலாவை வந்து பல்லவன் அவங்க அம்மா மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அம்மாவே கூட இருக்கிற மாதிரி தான் நினைக்கிறாங்க. அவங்க வந்ததுலேருந்து தான் நம்ம நில பல்லவன் வந்து பயங்கர சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. அவங்க வாழ்க்கையே ரொம்பவே நல்லா இருக்கிற மாதிரி தோணிருக்கும்.
ஆனால் இப்போது நடக்கிறது எல்லாத்தையுமே நம்ம பல்லவனால் தாங்கிக்கவே முடியல. சேரன் வந்து பல்லவா இதை எல்லாத்தையுமே நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், நிலாவை கட்டாயப்படுத்தி இந்த வீட்டில் இருக்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு, அவங்க மனசுக்கு பிடிச்சதவே அவங்க செஞ்சுட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாண்டியன் வந்து என்ன பேசுறதுன்னே தெரியாமல் நிற்கிறாங்க. உடனே எங்கள் சோழன் கேட்குறாங்க, டேய் அவங்களோட சுச்சுவேஷன் அப்படி இப்படின்னா நீ அவங்க கழுத்தில் தாலி கட்டிடுவியாடா? அங்கே மட்டும் இல்லை, போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு டைம் கல்யாணம் நடந்துச்சு, வீட்டில் ரிசப்ஷனில் ஒரு டைம் கல்யாணம் நடந்துச்சு, ஒன்றுக்கு ரெண்டு டைம் கல்யாணம் நடந்திருக்கு, இதெல்லாம் எப்படிடா, இது என்ன நம்ம விளையாட்டு பொம்மையா, நினச்சா கல்யாணம் பண்ணிக்கிட்டு அது வந்து யூஸ் ஆகலை அப்படின்னா தூக்கி போடுறதுக்கு? கல்யாணன்றது ஒரு எப்படி சொல்லி உனக்கு புரிய, உனக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாதாடா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து சோழன்கிட்ட கேட்குறாங்க. சோழன் வந்து அழுகுறாங்க. ஏங்க நம்ம பாண்டியன் இருந்துட்டு நீ என்னென்னவோ கதை சொன்னியே, இவங்க என்ன உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு அதெல்லாம் சொன்னதெல்லாம் பொய்யா? அப்போது நீ உண்மையாகவே அண்ணியை லவ் பண்ணுறியா இல்லை சுச்சுவேஷனால் கல்யாணம் சும்மா நடந்தது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கியாடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் கேட்கவும் இங்கே சோழன் வந்து அவங்க மனசில் உள்ளதை எல்லாத்தையுமே கொட்டி தீர்த்துடுறாங்க. அது வந்து நிலா நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களை நான் கல்யாணம் அதாவது உங்களை லவ் பண்ணணும்னு நினைக்கல, கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கல, நீங்கள் எப்போ என் கூட வந்தீங்களோ அப்போவே நான் உங்களை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. போலீஸ் ஸ்டேஷனில் நம்மளுக்கு யதார்த்தமாக கல்யாணம் நடந்தது, அப்போவே நான் உங்களை மனைவியே ஏற்றுக்கிட்டேங்க. ஏன்னா உங்கள் கூட தான் நான் ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு நான் அப்போவே நினச்சிட்டேன். தாலி கட்டுறதுன்றது சும்மா விஷயம் கிடையாதுங்க. தாலின்றது ஒரு பாரம்பரியம். அந்த ஒரு கயித்தை வச்சு தான் யார் யாருன்னு தெரியாதவங்களே ஒன்று, அதாவது எப்படி சொல்ல வரேன்னா யாரோ ஒருத்தர் மாப்பிள்ளை பார்க்குறாங்க இல்லை பொண்ணு பார்க்குறாங்க, ஆனால் அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து லாஸ்ட் வரைக்கும் வாழ வைக்கிறது அந்த ஒரு கயிறு தாங்க. அந்த கயிறை சாதாரணமாக மதிப்பிடக்கூடாது. உங்கள் கழுத்தில் நான் தாலி கட்டியாச்சு, ஒன்றுக்கு ரெண்டு டைமுக்கு தாலி கட்டியிருக்கேன். என் போலீஸ் ஸ்டேஷனில் வேணால் நான் யதார்த்தமாக தாலி கட்டியிருப்பேன், ஆனால் ரிசப்ஷனில் என் அப்பா வந்து தாலி எடுத்து கொடுத்தாரு. அப்போது உங்களை நான் என் பொண்டாட்டியை தாங்க நான் தாலி கட்டினேன். நீங்கள் எப்படி நினச்சிங்களோ தெரியல, ஆனால் உங்கள் கூட நான் ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு நினைக்கிறேங்க. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நிலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிலாவுக்கு பயந்த பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சொல்லலாம், நீங்கள் இப்படி பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன் இப்படி தப்பு தப்பாக பேசுகிறீங்க? உங்களுக்கு எல்லாமே தெரியும்ல, ஏன் நீங்கள் இப்படி புரிஞ்சிக்காமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீங்களும் நானும் எல்லாம் ரொம்ப நாளைக்கு ஒன்று சேர்ந்து இருக்க முடியாது. இனி நான் இந்த வீட்டில் இருக்க போகிறதில்ல, நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பல்லவன் வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. அண்ணி நீங்கள் இல்லைன்னா என்னால் கண்டிப்பாக இருக்க முடியாது அண்ணி, பார்த்து சொல்லிட்டேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சேரனுமே டே சோழா இங்கே பார், ஒருத்தரை கட்டாயப்படுத்தி நம்ம கூட இருக்க வைக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப தப்புடா. நிலாவுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் உன் கூட இருக்க முடியும், உன் கூட சேர்ந்தும் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாண்டியன் இருந்துட்டு அண்ணா என்னென்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? சோழன் அண்ணனுக்கும் நிலா அன்னைக்கும் கல்யாணம் நடந்துருச்சு, இதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிச்சோ பிடிக்கலையோ இதுக்கப்புறம் அவங்க பிடிச்சி வாழ்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குல்ல. ஏன் சோழன் அண்ணனுக்கு ரொம்ப நல்லவன் தானே, சோழன் அண்ணனை கூட க ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு எந்த பொண்ணும் வாழ முடியாதா என்ன, இந்த வீட்டோட ராசி எந்த பொண்ணுமே இந்த வீட்டில் தங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான். ஆனால் அது இப்போ நடந்துரும் போல இருக்கே, கடவுளே ஏன் தான் எங்கள் குடும்பத்துக்கு மட்டும் இப்படி கஷ்டத்து மேலே கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து பயங்கர வருத்தப்படுறாங்க. இங்கே நம்ம சோழன் வந்து நிலாவை வந்து லவ் பண்ணுற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதனால் நிலா வந்து இங்கே பாருங்கள் சோழா, நான் இந்த வீட்டில் இருக்கணும்னு தான் நினச்சேன் எனக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும். ஆனால் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, என் என்ன நீங்கள் லவ் பண்ணுற மாதிரி சொல்கிறீங்க, பொண்டாட்டியை நினச்சி தான் தாலி கட்டினேன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் கேட்டுக்கிட்டே என்னால் இருக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணுறதுக்காக போகிறாங்க. பல்லவனுக்கு மனசு கஷ்டம் தாங்கவே முடியல. உடனே அங்கே ஒரு விஷ பாட்டில் இருக்குது, அதை எடுத்து குடிச்சிடுறாங்க. அண்ணி நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த விஷ பாட்டிலில் உள்ள மருந்து எல்லாத்தையுமே நம்ம பல்லவன் வந்து குடிச்சிடுறாங்க. அப்படியே ஒரு கொஞ்ச நேரத்தில் மயங்கி விழுந்துடுறாங்க. சேரன் அதை பார்த்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. டே பல்லவா, உனக்கு என்னடா ஆச்சு, எதுக்காகடா இந்த மருந்தை குடிச்ச, டே ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம நிலா வந்து டே பல்லவா ஏன்டா இப்படி பண்ணிட்ட, டே இதுக்காகலாம் இப்படி பண்ணுவியாடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலாவுமே அழுகுறாங்க. அண்ணா நீங்கள் முதல்ல ஹாஸ்பிட்டல் போகலாம் வாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு அட்மிட் பண்ணுறாங்க. நிலா இருந்துட்டு டாக்டர் பல்லவனுக்கு எதுவும் ஆகக்கூடாது, தயவு செஞ்சு பல்லவனை காப்பாற்றிடுங்க ப்ளீஸ் டாக்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து நம்ம பல்லவனை உள்ளே அதாவது ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க, செக் பண்ணி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சாப்பிட்ட மருந்து எல்லாத்தையுமே வெளியே எடுக்கிறாங்க. ஒரு கொஞ்ச நேரம் ரொம்ப நேரம் ஆகுது. இங்கே வெளியே நிலா, சேரன், பா பால் சாரி நம்ம பாண்டியனுன்ட்டு எல்லாருமே ரொம்பவே பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் வந்து சோழன்கிட்ட சண்டைக்கு போகிறாங்க. எல்லாமே உன்னால தான், உன்னுடைய அவசரத்துக்காக நீ யாரோட நான் யாரோட அதாவது சம்மந்தமும் இல்லாமல் நீ பாட்டுக்கு அண்ணி கழுத்தில் தாலி கட்டிட்ட, இப்போது என்னெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு பார்த்தியா, அவங்களோட சுச்சுவேஷனுக்காக நீங்கள் வந் நீ வந்து உதவி பண்ண, இப்போது உனக்காக அவங்க எதுவுமே இறங்கி பண்ண மாட்டேன்றாங்க பார்த்தியா, பாவம் பல்லவன் இப்போ எந்த ஒரு தப்பும் பண்ணாமல் இப்போ அவன் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான். அண்ணி இந்த வீட்டில் நம்ம அதாவது நம்மளில் ஒருத்தருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல்லவன் வந்து நினைக்க ஆரம்பிச்சிட்டான். அம்மாவோட பாசத்தவே இழந்துட்டு இத்தனை வருஷமாக இருந்த அவனுக்கு நிலா அண்ணி தான் அம்மாவாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவன் நினச்சிருந்தான். இப்போது அது எதுவுமே இல்லைன்றப்ப அவனுக்கு மனசே கஷ்டம் தாங்க முடியல. அதனால தான் இப்படி ஒரு தப்பான முடிவை எடுத்துட்டான் அவன். எல்லாமே உன்னால தான்டா, உன்னால தான் பல்லவனுக்கு இப்படி ஆயிட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சோழனை பயங்கரமாக திட்டுறாங்க, அடிக்கவும் செய்கிறாங்க. சேரன் இருந்துட்டு ஐயோ கொஞ்ச நேரம் சும்மா இருங்கடா, இப்போ பல்லவன் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான், அவன் என்ன ஆகுவான்னு தெரியல, நீங்கள் இப்போ அடிச்சுக்காதீங்கடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிலா போயிட்டு ஒரு ஓரமாக உட்காந்துடுறாங்க. எல்லா பிரச்சனையும் என்னால் தான், சோழனுக்கு தேவையில்லாமல் நிறைய பிரச்சனை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் பல்லவனுக்கு வந்து அதாவது சுயநினைவு வருது, காப்பாற்றிடுறாங்கன்னே சொல்லலாம். டாக்டர் வெளியே வராங்க. சேரன் இருந்துட்டு, டாக்டர் பல்லவனுக்கு எதுவும் ஆகலைல்ல, அவன் உயிர் பொழைச்சிட்டான்ல, அவனுக்கு எதுவும் ஆகாது இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அவன் அவர் சரியாயிட்டாரு, ஆனால் அஞ்சு லட்ச ரூபா கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்குது. இருந்தாலும் சேரன் இருந்துட்டு, கண்டிப்பாக எப்பாவது பட்டாவது நான் அந்த பணத்தை கட்டிடுவேன் சார், பல்லவனுக்கு எதுவும் ஆகாமல் இருந்தால் அதுவே போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பல்லவனை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே பாண்டியன் நம்ம சேரன் சோழன் மூணு பேர் மட்டும் போயிட்டு பல்லவனை பார்க்குறாங்க. பல்லவன் லைட்டாக கண் விழிச்சு அப்போ தான் பார்க்குறாங்க சேரனை. அண்ணே அண்ணி எங்கண்ணே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் சேரனுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. அப்போ தான் நம்ம நிலா வந்து உள்ளே வராங்க. பல்லவன் கூட பேசுகிறாங்க. பல்லவா, நீ ஏன் இப்படி திடீர்னு இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்த, ஏன் பல்லவா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, எல்லாரும் ரொம்பவே பயந்து போயிட்டோம். இங்கே பாரு பல்லவா, உன்னை விட்டு உன் அண்ணனுங்களை விட்டு நான் எப்போவுமே போக மாட்டேன், என் மனசை மாற்றிக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனுக்காக ஒரு அதிரடியான முடிவு எடுத்திருக்காங்கன்னே சொல்லலாம். அதாவது நம்ம சோழனை ஏற்றுக்கிட்டு வாழ்கிற மாதிரி நம்ம நிலா வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக உங்களை விட்டுட்டு நான் போக மாட்டேன், உங்கள் வீட்டிலே இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா பல்லவனுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக பல்லவனுக்கு பயங்கர சந்தோஷம். எப்படியோ நிலா வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஏன்னா சோழன் வந்து நிலாவோட சுச்சுவேஷன், அதாவது அவங்களுக்கு வேறு கல்யாணம் நடந்துரும், அதனால் நம்ம சோழன்கிட்ட ஹெல்ப் கேட்டு வந்திருப்பாங்க. சோழனுமே நம்ம நிலாவுக்கு துணிஞ்சு செஞ்சுருப்பாங்க. அதை மனசில் வச்சுக்க பல்லவனை மனசில் நினச்சிக்கிட்டுமே பல்லவனுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம நிலா வந்து இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் பல்லவா, உங்கள் கூடவே இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் பல்லவன் இருந்துட்டு, அண்ணி உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு நீங்கள் எங்கள் வீட்டில் இருக்கணும்னு சொல்லிட்டு எந்த அவசியமும் இல்லை, என்னால் தாங்க முடியல அண்ணி, எப்போவும் நீங்கள் எங்கள் கூடவே இருந்தீங்கன்னா இனிமேல் நீங்கள் எங்கள் கூட மட்டும்தான் இருப்பீங்க, எங்களை விட்டுட்டு போக மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் அண்ணி. சின்ன வயசுலேருந்தே அம்மா இல்லாமல் நான் வளர்ந்துட்டேன், அம்மாவோட பாசம் வந்து உங்ககிட்ட கிடைக்கிற மாதிரி இருந்தது, உங்களை விட்டு கொடுக்க என்னால் கண்டிப்பாக முடியாது அண்ணி, நீங்கள் தான் என்னுடைய உலகன்ற மாதிரி, என்னுடைய அம்மா இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு அண்ணி. அதனால தான் உங்களை நீங்கள் வந்து சோழன் அண்ணனும் நீங்களும் உண்மையாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலன்னு சொல்லி சொன்னதுமே என்னால் தாங்க முடியல அண்ணி. அதனால தான் இப்படி ஒரு தப்பான ஒரு முடிவே எடுத்துட்டேன். சாரி அண்ணி, நீ உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டெல்லாம் நீங்கள் இந்த வீட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு இங்கே நம்ம நிலா இருந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பல்லவா, பா போகட்டும், கொஞ்ச நாள் போகட்டும், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம கார்த்திகா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அழுதுகிட்டே இருக்காங்க சாப்பிடாம.
கார்த்திகாவோட அம்மா வந்து என்னடி நாள் ஃபுல்லாக உட்காந்து அழுதுகிட்டே இருக்க, ஒரு வாய் சாப்பாடு கூட சாப்பிட மாட்டேங்கிற, என்னாச்சு உனக்கு? அந்த சேரனை கல்யாணம் பண்ணிக்கணுமா? அந்த சேரனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னா உன் வாழ்க்கை சுத்தமாக நல்லாவே இருக்காது. அவன் கூட சேர்ந்து நீயும் கலவை கலக்கிறது தான் போகணும். உன் வாழ்க்கை அப்படி இருக்கிறதுக்காக நாங்கள் ஆசைப்பட்டோம். நாங்கள் பெற்று வச்சிருக்கிறது ஒரே ஒரு பொண்ணுடி, ஒத்த பொண்ணு. உனக்காக தான் உன் அப்பா ஊர் பேர் தெரியாத நாட்டுக்கு போயிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு காசு சம்பாதிக்கிறாரு. எல்லாம் எதுக்காக? உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். நீ என்னடானா அந்த சேரன் தான் வேணும்னு சொல்லிட்டு இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருக்க. இங்கே பார், உனக்கு நிச்சயம் முடிஞ்சிருச்சு. உன் கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி காட்டணும்னு சொல்லிட்டு உன் அப்பா வந்து வீராப்பா இருக்காரு. இங்கே பார், ஏதாவது ஒரு தப்பு வேலை பண்ணிட்ட அவ்வளோதான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோ, ஒழுங்கு மரியாதையாக வந்து சாப்பிடு வாடி அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். நம்ம கார்த்திகா இருந்துட்டு, அம்மா எனக்கு பசிக்கலம்மா, வேண்டாம்மா, எனக்கு சுத்தமாக பசிக்கல அம்மா, நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணுமா ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு பட்டுன்னு காலில் விழுந்து, அம்மா சேரன் மாமா கூட தான் நான் சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு எனக்கு ஆசையாக இருக்குமா, தயவு செஞ்சு சேரன் மாமா கூட என்னை சேர்த்து வச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. டேய் என்னடி பேசிக்கிட்டு இருக்க? சேரன் மாமாவா? சேரன் மாமா அந்த வீட்டு பக்கம் காலடி எடுத்து வச்சுட்டு அம்புட்டு தான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோ. உனக்கு நிச்சயம் நடந்துருச்சு. உனக்கு பணக்கார வாழ்க்கையை நாங்கள் தேடி கொடுத்துருக்கோண்டி. அந்த வாழ்க்கை உனக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நீ எந்த வேலையும் செய்ய தேவையில்ல, உட்காந்த இடத்துல உனக்கு உனக்கு சாப்பாடு வரும்டி. அந்த மாதிரி ஒரு பெரிய இடம் உன் அப்பா உனக்கு நல்ல இடத்த பார்த்துருக்காரு. நாங்கள் சொன்னவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனேன் அப்படின்னா உன் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக நல்லா இருக்கும், நீ ராணி மாதிரி வாழலாம். ஆனால் இந்த சேரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனேன்னா அவ்வளோதான், உன் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த வீட்டிலேயே அஞ்சு ஆம்பளை பசங்க இருக்காங்க, மிச்சம் இன்னும் இந்த நிலா வேற இருக்கா. இவங்களுக்கு சம்பாதிச்சுன்னு வந்து கொட்டவே இந்த சேரனால் முடியல. நீயும் அவனை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டேன்னா அந்த குடும்பத்துக்காக நீயும் ஓடா தேயணும்டி. அந்த சேரனை கல்யாணம் பண்ணிட்டு போனேன்னா கண்டிப்பாக நல்லாவே இருக்க முடியாது. அந்த வீட்டிலலாம் நீ எப்படி குடும்பம் நடத்துவ? இங்கே பார் கார்த்திகா, அதெல்லாம் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. நான் என்ன சொல்கிறேன்னா, என் நாங்கள் சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு நாங்கள் சொல்கிற மாப்பிள்ளைக்கு நீ கழுத்தை நீட்டின அப்படின்னா கண்டிப்பாக உன் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா பணம் பணம்னு சொல்லிக்கிட்டு இருக்க, பணக்கார வாழ்க்கையில தான் சந்தோஷம் எல்லாமே இருக்குன்னு நினைக்கிறியா? அப்படி கிடையவே கிடையாது. பணம் இருக்கிற இடத்துல நிறைய கஷ்டம் வருமா. சேரன் மாமா என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்குவாருமா, அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர். அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேம்மா. பணம் தான் எல்லாமே நினைக்காதம்மா. இன்றைக்கி ஏழையாக இருப்பவங்க நாளைக்கு பணக்காரா மாறலாம், ஆனால் பணக்காரன் இருக்கிறவங்க நாளைக்கு ஏழையாக மாறலாம். இப்படி சுச்சுவேஷன் யாரை எப்படி வேணாலும் மாற்றும் கொண்டு போகும். அதுக்கு அதுதான் வாழ்க்கைன்னு நினைக்காதம்மா. சேரன் மாமா கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வருவாருமா. தயவு செஞ்சு அப்பா கிட்ட பேசி எனக்கும் சேரன் மாமாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடுமா, உங்களை மீறி என்னால் போகவும் முடியாதுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, அப்படி ஒரு எண்ணம் வேறு இருக்கா?
அப்படி போயிட்டு அவ்வளோதான். இவ்வளோ நேரம் கிளி புள்ளிக்கு சொல்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயமா சொல்லி அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதை எதுவுமே கேட்காம நான் சேரன் மாமாவை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்படி இன்னொரு டைம் சொன்னேன் அவ்வளோதான், தோசை கையிலே உனக்கு சுடக்க வச்சிருவோம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கார்த்திகாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, பயங்கரமாக அழுகுறாங்க. நீ சாப்பிட்டா சாப்பிடு, சாப்பிடலாம் இருடி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா அவங்க அம்மா போயிடுறாங்க. கார்த்திகா பயங்கரமாக உட்காந்து அழுகுறாங்க. கடவுளே எனக்கு தைரியத்தை கொடு, நான் சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும், ஒன்று நான் உயிரோடு இருக்கக்கூடாது, என் வீட்டில் பார்த்த மாப்பிள்ளையவே நான் கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது, ரெண்டுத்துலேயும் ஏதாவது ஒன்று நடக்கணும். நம்ம சாவறது வந்து ரொம்ப ரொம்ப முட்டாள்தனமான ஒரு முடிவு, ஆனால் சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணி காட்டணும். என்ன பண்ணுறது கடவுளே எனக்கு தைரியத்தை கொடு, இந்த வீட்டை மீறி போனால் தான் நம்ம சேரன் மாமாவை கல்யாணம் பண்ண முடியும். நம்ம கொஞ்சம் லேட் பண்ண பண்ண நமக்கு தான் சரி நேரம் சரியில்லாமல் போகும். இவங்க யாரும் இல்லாத டைமில் பார்த்து நம்ம சேரன் மாமா வீட்டுக்கு போயிட்டு சேரன் மாமா கிட்ட பேசி நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கார்த்திகா வந்து அதிரடியான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இன்னொரு சைடு பல்லவனுக்கு அதாவது ஓரளவுக்கு க்யூர் ஆகிட்டாங்க. டாக்டர் இருந்துட்டு நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. இங்கே நிலா இருந்துட்டு பல்லவா நீ எதை நினச்சும் கவலைப்படக்கூடாது, எப்போவும் நான் உன் கூடவே இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணி நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டலாம் இந்த வீட்டில் இருக்க வேண்டாம் அண்ணி, எங்களோட சந்தோஷத்துக்காக உங்களை கஷ்டப்படுத்துறது ரொம்ப ரொம்பவே தப்பு அண்ணி, நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டலாம் இந்த வீட்டில் இருக்க வேண்டாம் அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை பல்லவா இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ தான் இங்கே மதி வந்து நம்ம நிலாவுக்கு கால் பண்ணுறாங்க. மதி நீ டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு இல்லை, அதுக்கான வேலையெல்லாமே பார்த்துக்கிட்டு தானே இருக்க, நான் ஆதார் கார்டுமே தேடி கண்டுபிடிச்சிட்டேன், அந்த நம்பர் மட்டும் இருக்குது, ஜெராக்ஸ் தான் இருக்குது, நான் உனக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அண்ணி அது வந்து அண்ணி நான் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தேன், அந்த லாயர் வந்து நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்ல, அந்த போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லிட்டாங்க, போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கால் வந்துருந்தது, நீங்கள் எதுக்காக டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தீங்க, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறது போலீஸ் ஸ்டேஷனில், அதனால் சீக்கிரமாலாம் நீங்கள் டிவோர்ஸ் பண்ண முடியாது, ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் எங்கள் கிட்டக்கு வரலாம், அந்த பிரச்சனையை சரி செய்ய மட்டும்தான் முடியும், நீங்கள் டிவோர்ஸ் பண்ணிங்க அப்புறம் பிரச்சனையே வேறு மாதிரி முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. அண்ணி என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன நிலா என்ன சொல்கிற நீ, இதெல்லாம் இப்படியெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் அண்ணி அப்படி தான் சொல்கிறாங்க, நீங்கள் கொஞ்ச நாள் கழித்து நம்ம ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம் அண்ணி அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம நிலா சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இன்னொரு சைடு நம்ம கார்த்திகா அவங்க வீட்டில் யாரும் இல்லாதப்ப கார்த்திகா வந்து இங்கே சேரனை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு வராங்க. சேரன் கிட்ட வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. மாமா ப்ளீஸ் மாமா, நீங்கள் இல்லாமல் என்னால் கண்டிப்பாக இருக்க முடியாது மாமான்ட்டு அழுகுறாங்க. உடனே பாண்டியனுக்கு பயங்கர கோவம் வருது. இங்கே பாருங்கள், நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்க, தேவையில்லாமல் நீங்கள் இங்கே வந்துடுறது, அதுக்கப்புறம் சேரன் அண்ணனுங்க உங்கள் வீட்டு ஆளுங்க பிடிச்சின்னு அடிக்கிறது, அதை பார்த்துக்கிட்டு நாங்கள் சும்மா இருக்கணுமா, தேவையில்லாமல் பிரச்சனை வருதுங்க, நீங்கள் தேவையில்லாமல் வந்து பிரச்சனை கிளப்பிக்கிட்டு இருக்கீங்க, ஒழுங்கு மரியாதையாக நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கார்த்திகா இருந்துட்டு மாமா ஏன் மாமா இவங்க இப்படி பேசுகிறாங்க, எனக்கு தெரியுது மாமா பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு, அதுக்காக நான் உங்களை மறக்க முடியாது மாமா, நீங்கள் எனக்கு உண்மையவே முக்கியம், நீங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட மா பார்க்க முடியாது. இப்போது நான் ஒரு முடிவோடு தான் வந்திருக்கேன், எங்கள் வீட்டை எல்லாரையுமே எதிர்த்துட்டு நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கேன், நீங்கள் என் கழுத்தில் இப்போவே தாலி கட்டுங்க மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியாக வராங்க. பல்லவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அண்ணே உங்களுக்கு கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாருக்குமே ஆசை, ஆனால் கார்த்திகா உங்களை உண்மையாகவே லவ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் இப்போது துணிஞ்சு இப்படி ஒரு முடிவு எடுத்து வந்திருக்காங்க. நீங்கள் கார்த்திகா அண்ணி கழுத்தில் நீங்கள் தாலி கட்டணுங்க, வர்றதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இங்கே நம்ம சேரன் வந்து யோசிக்கிறாங்க, தயங்குறாங்க. நம்ம நிலாவுமே அண்ணே பல்லவன் சொல்கிறது கரெக்டு தானே, நீங்கள் கார்த்திகா கழுத்தில் தாலி கட்டுங்க, நான் நிறைய டைம் பார்த்துட்டேன் கார்த்திகா உங்களை உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறாங்க, அதை எல்லாத்தையுமே நான் வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், கார்த்திகாவும் நீங்களும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறது தான் ரொம்ப கரெக்டு, எனக்குமே தெரியும்ண்ணே உங்களுக்கு கார்த்திகாவை பிடிக்கும் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே சேரனும் கார்த்திகாவை பிடிக்கும், ஆனால் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா நிறைய பிரச்சனை வரும், அவங்க வீட்டாளுங்க யாருமே நம்மளை சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம நிலா இருந்துட்டு அண்ணே அதெல்லாம் பார்க்க வேண்டாண்ணே, கார்த்திகாவும் மேஜர் நீங்களும் மேஜர், நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுல எந்த ஒரு தப்பும் இல்லவே இல்லை, யார் வந்தாலும் அதுக்கப்புறம் நம்ம பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் கார்த்திகா இருந்துட்டு மாமா சீக்கிரமாக தாலி கட்டுங்க மாமா, என் அம்மாவோ என் அப்பாவோ யாராவது வந்துட போகிறாங்க, அப்படி வந்தாங்கன்னா என்ன கூட்டிகிட்டு போயிடுவாங்க மாமா, நீங்கள் இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது மாமா, ப்ளீஸ் மாமா என் கழுத்தில் தாலி கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நிலா இருந்துட்டு பல்லவா நீ போயிட்டு தாலி வாங்கிட்டு வா, நம்ம வீட்டிலேயே சாமி முன்னாடி வச்சு கல்யாணத்தை நடத்திடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பல்லவனும் பாண்டியனும் போயிட்டு தாலி வாங்கிட்டு வராங்க. அதுக்கப்புறம் தாலி வந்ததுமே எங்கள் நம்ம நிலா வந்து தாலி எடுத்து கொடுத்து கொடுக்குறாங்க. நம்ம சேரனுக்கு ரொம்பவே பதட்டமாக வருது. இதனால் நம்ம தம்பிங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்ம நிலாவோ அண்ணா கட்டுங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சேரன் வந்து யோசிக்கிறாங்க, இல்லைம்மா ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. எங்கள் கார்த்திகா இருந்துட்டு இன்னும் நீங்கள் லேட் பண்ண பண்ண ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது மாமா, எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் நின்று சமாளிக்குவோம் மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பல்லவன் இருந்துட்டு கார்த்திகா அண்ணி ரொம்பவே பயப்படுவாங்க, அவங்களே இவ்வளோ தைரியமாக பேசுகிறாங்க, அப்புறம் என்னென்ன நீங்கள் தாலி கட்டுங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சேரனுமே இவங்க எல்லாருமே சொல்கிறாங்களே நம்ம தம்பிங்க சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரனுமே கார்த்திகா கழுத்தில் தாலி கட்டிடுறாங்க. எங்கள் கார்த்திகாவை தேடி பின்னாடியே அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் வராங்க. எங்கள் கார்த்திகா கழுத்தில் தாலி தொங்குறத பார்த்துட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. அடியே கூறு கெட்டவளே, எங்கள் மானத்தவே சந்தி சிதிக்க வச்சுட்டியடி, எதுக்காகடி இப்படி ஒரு காரியத்தை பண்ண, உனக்கு வேற ஒருத்தவங்க கூட நிச்சயம் பண்ணிட்டு இருக்கப்ப இவனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டியடி, பாவி பாவின்னு சொல்லி அடிக்கிறாங்க. இங்கே பார் ஒழுங்காக தாலியாக கழட்டி போட்டுட்டு நீ எங்கள் கூட வர அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிலா இருந்துட்டு அப்படியெல்லாம் ஒன்றும் இங்கே நடக்கவே நடக்க போகிறதில்ல, சேரன் அண்ணனும் நிலா இது கார்த்திகாவும் தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.